இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு. இலையோடு தென்றல் வந்து அலை மோதும் காடு. இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு. மலர் தூவி மஞ்சம் வைத்து மனம் கண்ட நாடு. மலர் தூவி மஞ்சம் வைத்து மனம் கண்ட நாடு. மழை வந்து காதல் செய்து உறவாடும் காடு. இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு. இலையோடு தென்றல் வந்து அலை மோதும் காடு. இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு. சங்கம் கண்ட பாண்டிய நாட்டு மங்கையர் கூந்தல் போலே. சங்கம் கண்ட பாண்டிய நாட்டு மங்கையர் கூந்தல் போலே. சாரல் வந்து சாகசம் செய்யும் மேகம் மூட்டத்தாலே. பச்சை பில்லின் மேலே பனி என்னும் பாவை. பச்சை பில்லின் மேலே பனி என்னும் பாவை. இச்சை கொண்ட தாய் போல் முத்தம் சிந்துவாளே. இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு. இலையோடு தென்றல் வந்து அலை மோதும் காடு. இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு. சலசலக்கும் ஓடையிலே சங்கீதம் சங்கீதம். சலசலக்கும் ஓடையிலே சங்கீதம் சங்கீதம். தாய் விரித்த மடியினிலே தழுவிக்கொள்ளும் சந்தோஷம். தாய் விரிக்கும் மடியினிலே தழுவிச் செல்லும் சந்தோஷம். இசையோடு தெய்வம் வந்து விளையாடும் வீடு.